வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம அரச மரத்தை பற்றி நாம் முழு விவரமாக பார்க்கலாம். அதாவது மரங்களில் அரச மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரமாக கருதப்படுகிறது மற்றும் சிறப்பு வாய்ந்த மரமாக கருதப்படுகிறது. அதை பற்றி முழு விவரமாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்ம சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை கொடுத்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு அரச மரத்தின் சிறப்பு மற்றும் எப்படி நாம் வழிபட வேண்டும், எந்த கிழமையில் நாம் வழிபட வேண்டும், பலன்கள் என்ன, அந்த அரச மரத்துக்குரிய தெய்வம் யார் என்பதை நாம் முழு விவரமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். பகவான் விஷ்ணுவே கூறியிருக்கிறார், மரங்களில் நான் அரச மக மரமாக வீற்றிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அத்தகைய சிறப்பு மிக்க சக்தி வாய்ந்த அரச மரத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். மேலும் சனிக்கிழமை தோறும் மக்கள் சென்று அரச மரத்தை வணங்குகிறார்கள். அதற்கு என்ன சிறப்பு இருக்க முடியும் என்பதையும் நாம் பார்க்கலாம். அரச மரம் என்பது மும்மூர்த்திகளின் சொரூபமாக விளங்குகிறது. அரச மரத்தில் மும்மூர்த்திகள் வாசம் செய்கிறார்கள் என்பது ஐதீகம். அதாவது அரச மரத்தின் அடியில் பிரம்மா வீற்றிருக்கிறார், நடு பகுதியில் விஷ்ணு பகவான் வீற்றிருக்கிறார், மேல் பகுதி அதாவது கிளை பகுதியில் சிவபெருமான் வீற்றிருக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் அரச மரத்தை வெட்டுவதோ அதை துண்டித்து போடுவதோ கூடாது. ஏனெனில் நம்முடைய தலைமுறைக்கு சாபம் ஏற்படும் என்பது ஐதீகம். அதனால் அரச மரத்தை எக்காரணத்தை கொண்டும் நாம் வெட்டுவது கூடாது. அது மட்டும் இல்லை, அந்த அரச மரத்தில் மும்மூர்த்திகள் குடியிருப்பதால் அதை வெட்டினால் நமக்கு சாப விமோச்சனமே கிடையாது என்பது நம்பிக்கை. அதனால் அரச மரத்தை நாம் எப்பொழுதும் வெட்டக்கூடாது.
எப்போதும் அரச மரத்தடியில் விநாயகர் வீற்றிருப்பார். விநாயகர் மற்றும் நாகர் வீற்றிருப்பார். அந்த விநாயகரையும் நாகரையும் நாம் நூற்றி ஓரு முறை சுற்றி வந்தால் திருமணமாகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. மேலும் திருமண தடை இருந்தாலும் அந்த தடைகள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியம் நீடிக்கும் என்பது நம்பிக்கை. அரச மரத்தை கண்டவுடன் யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் நீடிக்கும் மற்றும் அவர்களுக்கு செல்வ வளம் கூடும் என்று பத்ம புராணம் கூறுகிறது. அரச மரத்தை அமாவாசை தினத்தன்று பதினோரு மணிக்குள்ளாக பதினோரு தடவை, அதாவது பனி பதினோரு முறை சுற்றி வந்தால் சிறப்பு வாய்ந்ததாகும். அதுவும் திங்கட்கிழமை அன்று விரதமிருந்து அரச மரத்தை சுற்றி வந்தால் நமக்கு செல்வ வளம் கூடும் மற்றும் சிறந்த வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. மேலும் வளமான வாழ்க்கை கிடைக்கும் என்பது ஐதீகம். சனிக்கிழமை அன்று மகாலட்சுமி அரச மரத்தின் அடியில் வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். அதனால் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணிக்குள்ளாக அரச மரத்தை சுற்றி வந்தால் ஆயுள் கூடும் மற்றும் செல்வ வளம் கூடும் என்பது நம்பிக்கை. அரச மர இலையை கஷாயமிட்டு பெண்கள் குடித்தால் மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையின்படி எப்பொழுதும் எதை செய்தாலும் மருத்துவரிடம் நாம் காண்பித்து பிறகே அவருடைய ஆலோசனையின்படிதான் நாம் எந்த மருந்தானாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது செல்வம் மேலும் வளர வேண்டும் என்றால் நாம் சனிக்கிழமை அன்று அரச மரத்தை நாம் சுற்றி வலம் வர வேண்டும். ஏனெனில் லக்ஷ்மி தேவி அரச மரத்தடியில் வாசம் செய்கிறாள் என்பது நம்பிக்கை. எப்பவும் நாம் கோயிலுக்கு செல்லும் பொழுது நாம் பிரகாரத்தை சுற்றிவிட்டு மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்கிவிட்டு நாம் அரச மரத்தடியை நாம் சுற்ற வேண்டும். அதிலிருக்கும் விநாயகர் மற்றும் நாகத்தை நாம் எப்பொழுதும் வலம் வந்து சுற்றி வந்தால் நமக்கு வாழ் வாழ்க்கை மேன்மை அடையும். மற்றும் ஒரு ரெண்டு விளக்கு ரெண்டு விளக்கு அரச மரத்தடியில் ஏற்றி வைத்தால் நம்முடைய வாழ்வு மேலும் மேலும் பிரகாசிக்கும் என்பது நம்பிக்கை.
அதனால் அன்பர்களே, எப்போவும் கோயிலுக்கு போனீங்கன்னா அரச மரத்தை விடாதீங்க. அரச மரத்தை கண்டிப்பாக நாம் சுற்றணும். அதாவது நம்ம அரச மரத்தடியை நாம் சுத்த சுத்த நமக்கு நல்லது நடக்கும். அதை நீங்கள் கண்கூடாகவே நீங்கள் காணலாம். மேலும் அரச மரத்தை கோவிலில் சுற்றும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த அரச மரத்தை நாம் கோவிலுக்கு செல்லும் போதெல்லாம் நாம் சுற்றி வணங்கிட வேண்டும். சரி அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் அரச மரத்தை நாம் எப்பொழுது சுற்ற வேண்டும், விரதமிருந்து நான் நாம் எப்படி சுற்ற வேண்டும் மற்றும் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், அதனுடைய சிறப்பு என்ன என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். நம்ம வீடியோவை ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.